இருக்காங்க அவங்களுக்கு
முக்தி அடைஞ்சவங்க
மறுபிறவி இருக்கா அவங்களுக்கு?
அதாவது வந்து பிறவிங்கிறதே நாம் விரும்பினா தான் நமக்கு பிறவி. நீங்கள் பிறவி வேண்டான்னு சொல்லி சொன்னிச்சா பிறவியே கிடையாது. அது முக்தி அடையணுங்கிறதுல அடைய வேண்டியதில்லை. நீங்கள் அடைஞ்சாலும் ஒன்று தான், அடையலைன்னாலும் ஒன்று தான். உங்களுக்கு பிறவி வேணும்னா தான் பிறவி வரும். ஆனால் என்னன்னு சொன்னால் எல்லாருமே பிறவியை விரும்புகிறனால தான் நம்ம பிறவியே வருது. இப்போ நம்ம நினைக்கிறோம் இப்போ பிறவி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் பிறவியே இல்லாமல் இருந்துடலான்ட்டு ஒரு நினைக்கிறோம். உண்மையிலே நம்ம வந்து பிறவியே இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க? அதனால் நீங்கள் என்னன்னு சொன்னால் இப்போ நம்ம பாடியை விட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு தான் இந்த பாடியினுடைய இம்பார்ட்டன்ஸே தெரியும். ஏன்னா உதாரணமாக என்னன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த அனுபவம் வேணும்னாலும் பாடி இல்லாதபடி அனுபவமே கிடையாது. பாடியினுடைய உதவியோடு தான் அனுபவம் தேவைப்படும். அதனால் என்ன சொன்னால் நீங்கள் வந்து ஒரு அனுபவத்து மேலே ஈடுபாடு இருக்கிற வரைக்கும் பாடியினுடைய அவசியம் உங்களுக்கு தேவைப்படும். அதனால் ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாருமே பா பிறப்பை டிமாண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து யாருக்கு வந்து பிறவி தேவையில்லைன்னு சொன்னால் நம்மளுடைய இன்பம் துன்பத்தில் ரொம்ப ஈடுபாடு காட்டலை, எப்படின்னாலும் எவ்வளோ என்ன எல்லாமே ஓகேங்கிற மாதிரி நிலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு பிறப்பு தேவையில்லை. அதனால் அவங்க வேணும்னா பிறப்பு எடுத்துக்கிடலாம், வேண்டாம்னா பிறப்பு எடுக்காமல் இருந்துக்கிடலாம். அது அவங்க கையில் வந்துடுது. ஏன்னா இப்போ ஞானிகள் வந்து ஏன் பிறக்கிறது இல்லைன்னு சொன்னால் அவங்க எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து இதுதான் வேணும், இந்த அனுபவம் தான் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறது இல்லை. எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. இன்பத்தையும் துன்பத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிடுறாங்க. அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் ஈஸியாக எடுக்கிறதுனால ஒரு அனுபவத்துக்குள்ளே அவங்க மாட்டிக்கிடுறது இல்லை. அதனால் அவங்க பிறப்பு வேணும்னு கட்டாயப்படுத்துறது இல்லை. அதனால் அவங்க வேணும்னா பிறப்பு எடுக்காமல் இருந்துக்கிடணும். அவங்க
பிறப்பு எடுக்காம இருக்கிறத நம்ம தீர்மானிக்க முடியும்.
பிறப்பு
எடுக்காம இருக்கிறத நம்ம தீர்மானிக்கிற.
ஆமாம், நீங்கள் தான் தீர்மானிக்கிறது தான். ஆனால் உங்கன்னா உங்களுக்கு வந்து பிறப்பு நீங்கள் இப்போ பிறப்பு வேண்டான்னு சொல்லுவீங்க. எப்போ உண்மையிலேயே பிறப்பு எடுக்கக்கூடிய ஆப்ஷன் உங்கள் கையில் கொடுக்கப்படுதோ அந்த நேரம் எனக்கு பிறப்பு தான் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்பீங்க. அந்த இடத்துல தீர்மானிக்கிறது தான் முக்கியம். இப்போ நீங்கள் மரணத்துக்கு பிறகு வந்து நம்முடைய சூட்சும சரீரம் வந்து இன்னொரு பிறவிக்கு போகணுங்கிறது அப்போந்தான் நமக்கு தேவைப்படுது. உடம்பு வேணுமா வேண்டாமாங்கிறது அப்போந்தான் தேவைப்படுது. அந்த நேரத்தில் வந்து எனக்கு உடல் கண்டிப்பாக வேணும், மற்றவங்களுக்கு கூட ரெண்டாவது கொடுங்க, எனக்கு முதல்ல கொடுங்கன்னு சொல்லி கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த நிலையில் வந்து எனக்கு உடலே வேண்டான்னு சொல்லி சொன்னால் அதுதான் சிறப்பு. அது அந்த நேரத்தில் தான் நம்ம டிமாண்ட் பண்ணுவோம், எனக்கு தான் முதல்ல வேணும்னு சொல்லி. நீங்கள் கூட்டத்தில் க்யூவில் ஃபஸ்ட்டில் எனக்கு எனக்கு கொடுங்க, ஃபஸ்ட்டு டோக்கன் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்பீங்க. அதனால் நீங்கள் வந்து எனக்கு வேண்டாம், டோக்கனே வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
இல்லை, இந்த பிறவியில் நம்ம செய்கிற நற்செயல்கள் தீய செயல்களை கழிக்காமல் நம்ம பிறவி இல்லாமல் போக முடியாது இல்லையா?
கேட்கல, என்ன கேட்குறாங்க?
இல்லை, இந்த பிறவியில் செய்கிற நல்ல செயல்களோ தீய செயல்களையோ நாம் இந்த பிறவியில் கழிக்காம நம்மளுடைய கர்மாவை தீர்க்காம நமக்கு பிறவி இல்லாம போகிற நிலைமைக்கு போக முடியாது இல்லையா?
இல்லை, அதாவது நம்ம வினைகளெல்லாம் தீர்த்து பிறவி எடுக்காமல் இருக்கிறதுங்கிறதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள்ங்கிறது வந்து நீங்கள் ஒன்றும் கெட்ட வினையை கூட வேணால் தீர்த்துக்கலாம், நல்ல வினையாவது ஏற்படத்தானே செய்யும். ஏதாவது ஒரு வினை ஏற்படத்தானே செய்யும். நீங்கள் ஒரு நல்வினைக்காக கூட நீங்கள் நல்லது செஞ்சாலும் கூட பிறத்து அதுக்கு பலன் அனுபவிக்க வேண்டி வரும் இல்லையா? அதனால் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து வினைகள்ங்கிறது சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், அது ஒரு காலமும் குறைய போகிறதில்லை. அதனால் அது ஒரு மேட்டரே கிடையாது. கர்ம வினைகளெல்லாம் தீர்த்ததுக்கு அப்புறம் தான் பிறவி நிற்கும்னு சொன்னால் அது யாருக்குமே நிற்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் அதை பற்றி மேட்டரே கிடையாது. நீ கர்ம வினையெல்லாம் தீர்த்து முடித்து பிறவிலிருந்து விடுபடணுங்கிறதுலாம் தேவை கிடையாது. நீங்கள் முக்தி அடைஞ்சிங்கன்னு சொன்னால் அது அந்த பிறப்பை எடுக்கிறதும் எடுக்காததும் உங்கள் கைக்கு வந்துடுது. நீங்கள் வேணும்னா பிறவி எடுத்துக்கலாம், வேண்டாம்னா பிறவி எடுக்காமல் இருந்துக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் அந்த இது இருக்குது. ஆனால் முக்தி அடைஞ்சவங்க வந்து பிறப்பை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து பிறப்பு வேண்டான்னு சொல்லி நினைக்கிறவங்களும் பிறகு நீங்கள் மரணத்துக்கு பிறகு போகும்போது எனக்கு பிறப்பு வேணும்னு சொல்லி அதில் ஃபஸ்ட்டு லைனுக்கு வந்துடுவாங்க. அதனால் அது வந்து நம்முடைய மனோ பரிபாகத்தை பொறுத்தது.
எப்படி சார் அதை புரிந்து கொள்வது? அந்த சூக்கும உடல் துறவி பற்றி பேசுறீங்களா? சூக்கும உடல் துறவி,
தூக்குமா உடல்
சூக்கும சூக்கும உடல் துறவியை பற்றி பேசுறீங்களா சார்?
ம்
இதை எப்படி புரிந்து கொள்வது? துறவி பிறக்காம இருக்கிறது, பிறக்கிறது, சார்.
நிரூபிக்க முடியாதாங்க. எப்படி சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்குறேன்.
இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம சாஸ்திரங்களுடைய கூற்றை வச்சு சொல்கிறது தான். நம்ம சிலவங்களுடைய அனுபவங்களை நம்ம பார்க்குறோம், அந்த அனுபவங்களையும் இணைக்கிறோம், சிலவங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறதையும் பார்க்குறோம். இப்போ சிலவங்களே வந்து இந்த பாடியை விட்டு வெளியே வந்துடுறாங்க, வெளியே வந்துட்டு பழையபடி உள்ளே வராங்க. இப்போ இதெல்லாம் நமக்கு அனுபவங்களாகவே சிலவங்களுக்கு அனுபவமாகவே ஏற்படும். அந்த மாதிரி உங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ இது சாஸ்திரங்களும் அதை பற்றி என்ன சொல்லுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுறோம், அதை வச்சு நம்ம சொல்கிறோம். இப்போ இதை நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. இப்போ நமக்கு ரெண்டாவது அது நமக்கு தேவையும் கிடையாது. அது இப்போ நம்ம வந்து அதை பற்றி ஒரு ஒரு பேச்சு வரும்பொழுது நம்ம அதை பற்றி பேச வேண்டிய வருது. இப்போ நாம் வந்து நீங்கள் அதை ரிலே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உதாரணமாக ஒருத்தர் கூட ஒரு ஒரு லேடி ஒரு லேடி டாக்டர், இப்போ அவங்க வந்து வேதாத்திரி மகரிஷி இதில் கருத்துக்களில் ஈடுபாடு உள்ளவங்க. அப்போ அவங்க வந்து நீங்கள் சொல்கிற கருத்துக்கும் வேதாத்திரி மகரிஷி உள்ள கருத்துக்கும் இந்த பிறப்பு இறப்புகளை பற்றி ஏதோ வித்தியாசமாக இருக்குதே, மரணத்துக்கு பிறகு அவர் ஒன்று சொல்கிறார், நீங்கள் ஒன்று சொல்கிறீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு எது திருப்தியாக இருக்கோ அதை ஏற்றுக்கிடுங்க. ஏன்னா வெரிஃபை பண்ண முடியாது. அதை இப்போ நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. வெரிஃபை பண்ண முடியாததில் நமக்கு எந்த கருத்து வந்து எந்த மனசாந்தியை கொடுக்குதோ, புதுசு புதுசாக கேள்வி கேட்காத விட்டு நீங்கள் உங்கள் கேள்வியெல்லாம் நின்று போயிடணும். அதுக்கு எந்த கான்செப்டும் உங்களுக்கு உதவியாக இருக்கோ அந்த கான்செப்டை எடுத்துக்கிடுங்க. ஏன்னா இது நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. எது நமக்கு திருப்தி அளிக்குதோ அதை நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு டீட்டெயில்ஸை வச்சு நான் சில கருத்துக்களை சொல்லலாம், அவர் அவருக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை வச்சு சில கருத்துக்களை சொல்லலாம். இதில் எது நமக்கு சூட்டபிளோ அது நம்ம நமக்கு புதுசாக இந்த ரெண்டையும் விட்டுட்டு மூணாவது நாமளோட நமக்கு கன்வீனியன்ஸாக கூட ஒரு கருத்தை வச்சுக்கலாம்.
ஏன்னா சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இறந்தவங்க எல்லாருமே கடவுளாக மாறிடுறாங்கன்னு சொல்லி சில கான்செப்ட் இருக்குது. அப்புறம் கடவுளே மனுஷனாக பிறக்கிறான்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி என்னெல்லாமோ கான்செப்ட் இருக்குது. இதில் எந்த கான்செப்ட் நமக்கு ரொம்ப சௌ சுவாரஸ்யமாக இருக்கோ அந்த கான்செப்ட் எடுத்துக்கிடலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக என்ன நம்ம பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், நம்ம மனசில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் ப்ராக்டிக்கல் பிரச்சனை. அதை நம்ம எப்படி டீல் பண்ணுறதுங்கிறது இப்போ நான் ஏதாவது ஒரு கருத்து சொன்னேன்னு சொன்னால் அதை நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏன்னா உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடியதை வந்து இதில் வந்து நம்ம இதில் யார் சொன்ன கருத்துங்கிறது முக்கியம் இல்லை. நான் சொன்ன கருத்துக்களோட கொஞ்சம் சரியாக இல்லைன்னு சொன்னால் இன்னொருத்தர் கருத்தை கூட எடுத்துக்கலாம். மொத்தத்தில் என்ன சொன்னால் நாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிற அளவில் இருக்கணும். அதுதான் சிறப்பு. நமக்கு மற்றதெல்லாம் நமக்கு வந்து வெளியே நம்ம நம்மளை பியாண்ட் அவர் செல்ஃபுங்கிற மாதிரி மரணத்துக்கு பின்னால் என்ன, முற்பிறவி பிற்பிறவிங்கிறது கர்மாங்கிறதெல்லாம் வந்து இப்படி இருக்கலாம்னு சொல்லி ஒரு அனுமானமாக ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு அனுமானித்து சொல்கிறது தான். அதை வந்து ஆதென்டிக் ட்ரூத்தாக நம்ம எடுக்க வேண்டியதில்லை. அதனால் இப்போ நானே ஒரு கருத்து சொன்னாலும் கூட அது ஆதென்டிக் ட்ரூத்தாக எடுத்துக்கிட வேண்டாம். அதை வந்து அப்படியான்னு சொல்லி கேட்டுக்கலாம். சரி, இவருடைய கருத்து எப்படி, இன்னொரு கருத்து எப்படி, இதில் நீங்களாக புதுசாக இன்னொரு கருத்தை கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
நீங்க மறுபிறவி எடுப்பீங்களா மாட்டீங்களா?
எதை கேட்கல?
நீங்க மறுபிறவி எடுப்பீங்களா மாட்டீங்களா?
மறுபிறவி எடுப்பேன்.
இல்லை, நீங்க மறுபிறவி எடுப்பீங்களா மாட்டீங்களா?
அது இப்போ இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ அதாவது முக்தனுடைய நிலையில் என்னன்னு சொல்லி சொன்னால் பிறவிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. அப்போ உண்மையிலே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கொடுக்காது எதுக்காகன்னு சொன்னால், எதை வச்சு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் ஒரு இன்பம் வேணுங்கிறதுக்காக தான் பிறவியை டிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ முக்தி அடைஞ்சவங்களாம் வந்து இன்பத்துக்காக பிறவி எடுக்கிறது இல்லை. சப்போஸ் வந்து
சேவைக்காக இருக்கலாம் இல்லையா?
அதான் தேவைக்காக, அதான் முக்தனுடைய பிறப்பு வந்து அப்படி தான் சொல்கிறது. முக்தனுடைய பிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்க பிறவினால ஒரு நோக்கம் இருக்கும். ஒரு ஒரு காரண பிறவின்னு சொல்கிறது. ஒரு காரணத்துக்காக பிறவி எடுக்கிறது தான் அது முக்தி அடைஞ்சவங்களுடைய லட்சணம் அப்படி தான் சொல்கிறது. ஆனால்
நீங்க சேவைக்காக இருப்பீங்களா மாட்டீங்களா? நீங்க சேவைக்காக இருப்பீங்களா மாட்டீங்களா?
இல்லை, இப்போ நான் சொல்ல முடியாது. அதாவது அந்த நிலையில் போகும்பொழுது நமக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கிடலாம். இப்போ யாருமே வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு இன்பத்துக்காக நம்ம செய்கிறது வேற, ஒரு தேவைக்காக செய்கிறது வேறு. தேவைக்காக செய்யும் பொழுது செய்கிறது தான் கரெக்டு, செய்கிறது நல்லதும் கூட, க சரியானதும் கூட. ஒரு தேவைக்காக இருக்கும் பொழுது எதுக்கு போட்டு நம்ம சங்கடப்பட்டுட்டு இருப்பானே, எதுக்கு போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பானேன்னு சொல்லி இருக்கிறத விட கஷ்டத்தையும் சகிச்சுக்கிட்டு நாம் வந்து ஒரு ஒரு செயலில் ஈடுபடுறது தான் கரெக்ட். அந்த நேரத்தில் சேவைக்காக ஒரு பிறவி எடுக்கிறது தான் கரெக்டு.